இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் கோகுலம் டேட்ஸ்.
ஃபேமிலி படம்
சூப்பர், நல்லா இருக்கு.
ஆ சூப்பராக இருக்குங்க.
சூப்பர் படம், நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம். ஆ நல்லா இருக்கு.
ஆ சூப்பராக இருக்கு.
சூப்பர் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சூப்பர்.
நைஸ்.
சூப்பராக இருக்குண்ணா. சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார்.
ஃபேமிலி சப்ஜெக்ட் சூப்பராக எடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
First class.
சூப்பருங்க. விவசாயத்தை பற்றி சூப்பராக சொல்லியிருக்காங்க.
Super super.
ம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு சார் படம். நல்லா இருக்கு.
சூப்பர்.
நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு.
நல்லா சூப்பராக இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார். சிறப்பு.
Super super super.
படம் நல்லா இருக்குண்ணே. எல்லாரும் தேட்டரில் வந்து பார்த்தா நல்லா இருக்கும். நெட்டில் பார்க்காம மொபைலில் பார்க்காம.
இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான படம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார் படம்.
படம் சூப்பராக நல்லா
நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருந்துச்சுங்க சார். நல்லா இருக்கு சார்.
நல்லா இருந்துச்சு.
படம் செம்மையாக இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து தேட்டரில் உட்காந்து அழுத படம் அப்படின்னா அதுதாங்க சொல்லணும். ஏன்னா உறவுகள், அந்த உறவு, விவசாயம், இப்போ இருக்கிற பிரச்சனைகளை வந்து ரொம்ப ஆழமாக பதிவு பண்ணியிருக்கிற ஒரு படம் இது. இதை தயாரித்த Suriya சாருக்கு தான் நம்ம முதல்ல நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இது வந்து வியாபார நோக்கம் அப்படின்றத தாண்டி மக்கள் மேலே ஒரு அக்கறையாக இருக்கணும், ஏதாவது ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற ஒரு பதிவு இருக்குல்ல, அது வந்து நிச்சயமாக அது வந்து Suriya சாருக்கு வந்து தயாரிப்பாளர் Suriya சாருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும். நம்மளுடைய மண், கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் இன்னும் சினிமாவில் உயிர்ப்போடு இருக்குது அப்படின்றதுக்கு வந்து இயக்குனர் பாண்டியராஜ் சாருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். இதை ஒத்துக்கிட்டு கதையை நிறைய கமர்ஷியல் சினிமாவில் ஹீரோவாக நடிக்கிறோம் அப்படின்றத தாண்டி ஒரு சமூக பார்வையில் ஒரு படத்தில் நடிக்கணும்னு நினச்ச karthi சாருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். ஸோ இவங்க மூணு பேருமே தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான ஆட்கள். இவங்களை நிஜமாகவே வந்து பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் இவங்க மூணு பேருமே. வாழ்த்துக்கள்.
பாண்டியராஜ் சாருடைய ப்ளஸ் அண்ட் பெஸ்ட் அப்படின்னு சொன்னாலே டைலாக்ஸ் தான். ஸோ இந்த படத்தில் டைலாக் ஸ்கோரிங் பற்றி
பிரதர், சர்க்கரை இனிக்கும் பிரதர், அதை திரும்ப திரும்ப அதை சொல்லிகிட்டே இருக்க முடியாது. ஸோ இது ஒட்டுமொத்தமாக மனசை பாதிக்காத ஒரு இனிப்பு இது. ஸோ வாழ்த்துக்கள்.
நல்லா இருந்தது இப்போ படம். ஸோ karthi Soori வந்து நல்லா கேரி பண்ணியிருந்தாங்க, நல்லா காமெடியாக இருந்தது. ஃபேமிலி ஒன்றா இருக்கணும், குடும்பத்தோடு எல்லாம் சேர்ந்து இருக்கணும். அப்புறம் அக்ரிகல்ச்சர் பற்றி நிறைய சொல்லியிருந்தாங்க, விவசாயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. டைலாக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது, நல்ல அப்ரோச் தான் எல்லாத்தையும் ஸ்க்ரீன்லேயே எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ஃபேமிலியாக பார்க்கலாம் கண்டிப்பாக படம். பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா பண்ணியிருந்தாரு. ஸோ அது த்ரூ அவுட் the film நல்லா இருந்தது. வில்லனோட பேக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருந்தது.
ஸோ விஷுவல்ஸ் விஷுவலாக ஒரு வில்லேஜ் விஷுவல்ஸ் பார்க்கும்போது எப்படி இருந்தது?
ஆ ரொம்ப நல்லா இருந்தது. வேல்ராஜ் தான் கேமராமேன். ஸோ அவர் நல்லா யூஸ்வலாக பண்ணுற மாதிரி வில்லேஜ் சப்ஜெக்ட் தான் மோஸ்ட்லி பண்ணுறாரு. ஸோ அதுவும் நல்லா இருந்தது.
படம் பக்கா ஃபேமிலி என்டர்டைனர் தான் உங்களுக்கு. ஸோ எந்த ஆடியன்ஸ் வந்தாலும், சின்ன பசங்கள்லேருந்து கூட்டு வந்தாலும் இல்லை வயசானவங்க வந்தாலும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு போவாங்க. எல்லா எமோஷன்ஸும் இருக்குது. Soori காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு, கரெக்டாக டைமிங்க்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ காமெடியிலேருந்து நீங்கள் அழுகையிலேருந்து ஸோ ஒரு மெசேஜ்னால் பார்த்தோன்னா ஃபேமிலி ஒரு பெரிய கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க என்ன பிரச்சனை வந்தாலும் எப்படி ஒன்றா இருக்கணுங்கிறது அதுதான் கான்செப்ட். நல்லா இருக்குது, கண்டிப்பாக பார்க்கலாம்.
படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது என்ன அடாப்ட் பண்ணிட்டு வெளியே வந்திருக்கீங்க, என்ன பண்ணலான்னு வெளியே வந்திருக்கீங்க?
இப்போ நான் நிறைய பேர் வந்து ரெண்டு விஷயம் இருக்கும் கான்செப்ட் படத்தில் வந்து. ஒன்று விவசாயம், நம்ம எல்லாருமே அதை மறந்துட்டு இங்கே இருக்கிறாங்க அப்படின்றது. ஸோ அதை வந்து நம்ம எல்லாருக்கும் உள்ளே கொஞ்சம் ஆழமாக சொல்லியிருப்பாங்க. நம்ம அதை பற்றி இன்னும் நம்ம டீப்பாக திங்க் பண்ணணும், அதுக்கு என்ன ஸ்டெப்ஸ்ன்ற மாதிரி. ரெண்டாவது ஃபேமிலி, நிறைய பேர் வந்து நம்ம சொந்தக்காரங்களாம் ஊரில் இருப்பாங்க, இங்கே நம்ம வந்து உட்காந்துருக்க மாதிரி. ஸோ அந்த அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோ, ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு ஒன்றா கூடுறது, அந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு தோணும்.
நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மோஸ்ட்லி ஃபார்மருக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, நல்ல Movie தான். என்ன பசங்க அந்த Movie பார்த்துட்டு இன்னும் யங்கர்ஸ் வந்து ஃபார்மருக்கு சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஸோ என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்க?
என்ன மெசேஜ்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபார்மருக்கு சப்போர்ட் பண்ணுறதான் சொல்லியிருக்காங்க. அது குட்.
படம் பார்த்து முடிச்சு வெளியே வரும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அடாப்ட் பண்ணி பண்ணலாம் நீங்கள் வெளியே வந்திருக்கீங்க?
ஆக்சுவலாக நான் ஃபார்மர் தான் ஆக்சுவலாக. ஸோ நம்ம சப்போர்ட் பண்ணலாம் ஷுவராக. யங்கர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணால் தான் பெட்டராக இருக்கும்.
ஸோ ஃபார்மராக நான் கேட்குறேன்.
சப்போர்ட் பண்ணுறது
ஸோ இந்த படம் நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருக்குது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி நீங்கள் நினச்சி பார்க்கும்போது?
உண்மையை தான் சொல்லியிருக்காங்க அவங்க வந்து. ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ நடக்கிறத, கரண்ட்டாக நடக்கிறத லைவாக சொல்லியிருக்காங்க. அதான் ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் யங்கர்ஸ்க்கு வந்து தெரியும். அது தெரிஞ்ச மெசேஜ் அவங்க என்ன ஒரு Movie மூலமாக சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆரோக்கியத்திற்கு கோகுலம் டேட்ஸ்.